Praise the Lord. கர்த்தர் கிருபையால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்போஸ்தலர் 13வது அதிகாரத்தின் 3வது பகுதியில் உள்ள கேள்வி விடைகள். வாங்க இப்போ கேள்வி விடைக்குள்ளாடி போகலாம். கொஸ்டின் நம்பர் 65, யார் மூலமாய் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது? யார் மூலமாய் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது? ஆன்சர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து. கொஸ்டின் நம்பர் 66, எதனாலே நீங்கள் பாவங்களினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்தது? எதனாலே நீங்கள் பாவங்களினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்தது? ஆன்சர் மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே. மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே. கொஸ்டின் நம்பர் 67, யாரை விசுவாசிக்கிறவன் பாவங்களினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படுகிறான்? யாரை விசுவாசிக்கிறவன் பாவங்களினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படுகிறான்? ஆன்சர் இயேசுவை. இயேசுவை. கொஸ்டின் நம்பர் 68, தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே யாருக்கு சொல்லியிருக்கிறபடி நமக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே யாருக்கு சொல்லியிருக்கிறபடி நமக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? ஆன்சர் அசட்டைக்காரருக்கு. அசட்டைக்காரருக்கு. கொஸ்டின் நம்பர் 69, எவர்கள் ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள்? எவர்கள் ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள்? ஆன்சர் பவுலும் பர்னபாவும். பவுலும் பர்னபாவும். கொஸ்டின் நம்பர் 70, ஜெப ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினவர்கள் யார்? ஜெப ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினவர்கள் யார்? ஆன்சர் யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தியுள்ளவர்களிலும் அநேகர். யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தியுள்ளவர்களிலும் அநேகர். கொஸ்டின் நம்பர் 71, யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தியுள்ளவர்களுக்கும் பவுலும் பர்னபாவும் என்ன புத்தி சொன்னார்கள்? யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தி உள்ளவர்களுக்கும் பவுலும் பர்னபாவும் என்ன புத்தி சொன்னார்கள்?
ஆன்சர், தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி. தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி. Question number 72. யூதர்கள் யாரால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள்? யூதர்கள் யாரால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள்? ஆன்சர், பவுலினால். பவுலினால். Question number 73. அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் எதை கேட்கும்படி கூடி வந்தார்கள்? அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் எதை கேட்கும்படி கூடி வந்தார்கள்? ஆன்சர், தேவ வசனத்தை. தேவ வசனத்தை. Question number 74. முதலாவது யாருக்கு தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதிருந்ததாக பவுலும் பர்னபாவும் கூறினார்கள்? முதலாவது யாருக்கு தேவ வசனத்தை சொல்ல வேண்டியிருந்ததாக பவுலும் பர்னபாவும் கூறினார்கள்? ஆன்சர், யூதர்கள். யூதர்கள். Question number 75. பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு ஏன் தாங்கள் புறஜாதியரிடத்தில் போகிறோம் என்றார்கள்? பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு ஏன் தாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம் என்றார்கள்? ஆன்சர், யூதர்கள் தேவ வசனத்தை தள்ளி தங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்கிறபடியினால். யூதர்கள் தேவ வசனத்தை தள்ளி தங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்கிறபடியினால். Question number 76. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் டேஷ் உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் டேஷ் உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன். ஆன்சர், ரட்சிப்பாயிருக்கும்படி. ரட்சிப்பாயிருக்கும்படி. Question number 77. புறஜாதியார் பவுலும் பர்னபாவும் கூறியதை கேட்டு சந்தோஷப்பட்டு என்ன செய்தார்கள்? புறஜாதியார் பவுலும் பர்னபாவும் கூறியதை கேட்டு சந்தோஷப்பட்டு என்ன செய்தார்கள்? ஆன்சர், கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். Question number 78. எதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் விசுவாசித்தார்கள்? எதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் விசுவாசித்தார்கள்?
ஆன்சர் நித்திய ஜீவனுக்கு. நித்திய ஜீவனுக்கு. கொஸ்டின் நம்பர் 79. எது அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று? எது அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று? ஆன்சர் கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வசனம். கொஸ்டின் நம்பர் 80. யூதர்கள் எவர்களை எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள்? யூதர்கள் எவர்களை எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள்? ஆன்சர் பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும். பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும். கொஸ்டின் நம்பர் 81. பவுலும் பர்னபாவும் தங்கள் கால்களில் படிந்த தூசியை யாருக்கு எதிராக உதறி போட்டார்கள்? பவுலும் பர்னபாவும் தங்கள் கால்களில் படிந்த தூசியை யாருக்கு எதிராக உதறி போட்டார்கள்? ஆன்சர் யூதர்களுக்கு. யூதர்களுக்கு. கொஸ்டின் நம்பர் 82. பவுலும் பர்னபாவும் தங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறிவிட்டு எங்கு போனார்கள்? பவுலும் பர்னபாவும் தங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறிவிட்டு எங்கு போனார்கள்? ஆன்சர் இக்கோனியா பட்டணத்துக்கு. இக்கோனியா பட்டணத்துக்கு. கொஸ்டின் நம்பர் 83. சீஷர்கள் எவைகளினால் நிரப்பப்பட்டார்கள்? சீஷர்கள் எவைகளினால் நிரப்பப்பட்டார்கள்? ஆன்சர் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும். சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும். உங்களுக்கான இன்றைய பரிசுக்குரிய கேள்வி, தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றினது யார்? தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றினது யார்? இதற்கான விடை தெரிந்தவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. God bless you all.